சிவகாசி திரைப்படத்தில் முத்தப்பா கதாபாத்திரத்தில் கதாநாயகனாக இளைய தளபதி விஜய் அவர்கள். ஹேமா கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடிகை அசின் அவர்கள். விஜயின் அண்ணனாக உடையப்பா கதாபாத்திரத்தில் வில்லனாக நடிகர் பிரகாஷ்ராஜ் அவர்கள். விஜயின் அம்மாவாக நடிகை கீதா அம்மா அவர்கள். விஜயின் அப்பாவாக மறைந்த நடிகர் ராஜேஷ் ஐயா அவர்கள். வைரம் கதாபாத்திரத்தில் விஜயின் தங்கையாக நடிகை லக்ஷனா அவர்கள். விஜயின் மச்சான் மற்றும் லக்ஷனாவின் கணவனாக நடிகர் மற்றும் இயக்குனர் வெங்கட் பிரபு ஐயா அவர்கள். பிரகாஷ்ராஜின் மனைவியாக கயல்விழி கதாபாத்திரத்தில் நடிகை சரண்யா பொன்வண்ணன் அவர்கள். மூலி முங்காரி கதாபாத்திரத்தில் பிரகாஷ்ராஜின் மாமியாராக நடிகை தெலுங்கானா சகுந்தலா அம்மா அவர்கள். வக்கீல் வெங்கி கதாபாத்திரத்தில் நடிகர் எம்.எஸ். பாஸ்கர் ஐயா அவர்கள். விஜயின் ஃப்ரெண்டாக மறைந்த நடிகர் சிட்டிபாபு அவர்கள். விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் மற்றும் பாடகர் எம்.ஜே. ஸ்ரீராமையா அவர்கள். விஜயுடன் வேலை செய்பவராக காதல் அருண்குமார் அவர்கள். நகைக்கடை ஓனர் ரத்தினவேல் கதாபாத்திரத்தில் அசினின் அப்பாவாக நடிகர் தேவனையா அவர்கள். அட்வகேட் லியோ கதாபாத்திரத்தில் நடிகர் பாஸ்கி அவர்கள். அசினின் அண்ணனாக நடிகர் சாய்ராம் அவர்கள். ஒரே ஒரு பாடலுக்கு மட்டும் கெஸ்ட் ரோலில் நடிகை நயன்தாரா அவர்கள். விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் வையாபுரி அவர்கள். விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் சிசர் மனோகர் ஐயா அவர்கள். விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் ஈ.வி. கணேஷ் பாபு ஐயா அவர்கள். விஜயின் ஃப்ரெண்டாக நடிகர் வேல்முருகன் அவர்கள். போலீஸ் இன்ஸ்பெக்டராக நடிகர் பாவா லக்ஷ்மணன் ஐயா அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகை தேனி குஞ்சரம்மாள் அவர்கள். ஊர் மக்களில் ஒருவராக மறைந்த நடிகர் பெரிய கருப்பு ஐயா அவர்கள். பிரகாஷ்ராஜின் அடியாளாக நடிகர் கஞ்சா கருப்பு அவர்கள். சிறுவயது விஜயின் தங்கை கதாபாத்திரத்தில் நடிகை வெண்பா அவர்கள். பிரகாஷ்ராஜின் அடியாளாக நடிகர் ஜெயமணி அவர்கள். காலேஜ் புரொஃபஸராக மறைந்த நடிகர் விஸ்வேஸ்வர ராவ் அவர்கள். கெஸ்ட் ரோலில் படத்தில் இயக்குனர் பேரரசு ஐயா அவர்கள். கெஸ்ட் ரோலில் மியூசிக் டைரக்டர் ஸ்ரீகாந்த் தேவா அவர்கள்.
ஃப்ராடு கதாபாத்திரத்தில் நடிகர் சாப்ளின் பாலு அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.